அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க ஒரு வழியாக முத்தம் கொடுத்து முடிச்சிட்டாங்க கோச்சா இங்கே நடந்ததை தயசூதி வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் ஆஹா சொன்னால் நமக்கு தானேயா அசிங்கம் அப்பாட ஒரு வழியாக கிளம்பி போயிட்டானுங்க என்னது எல்லாரும் வந்துட்டாங்க சித்திராவை மட்டும் காணோம் ஒரு வேலை புது செருப்பு வாங்க போயிருப்பாளோ என்ன அடி என்ன அடி நல்ல வேலை சிரிச்சே சமாளிச்சாச்சு ஆஹா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு உடம்பெல்லாம் ரத்தம் ம் ரத்த கண்ணீர் எம் மாதிரி ஆக்கிட்டாங்களே ஐயா ம் நல்ல வேலை நடக்க முடியுது இந்த மாதம் பிறந்ததுமே ரொம்ப சீக்கிரமாக முத போனி இவனுங்க பண்ணிட்டானுங்க ஆமாம் ஆஹா அடி வாங்கிறதுக்குன்னே நாம் பிறவி எடுத்துருக்கோம் ஐயா ஆமாம் அடுத்த ஜென்மத்திலையாவது குடும்பஸ்தனாக பிறந்து குஜாலாவாக வாழணும் ஆமாம் பார்த்தீங்களா கொச்சா பேரை சொன்னதுக்கு என்ன மரியாதைன்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது கொச்சா ஆஹா நாம் அடி வாங்கினதை பற்றி ஃபீல் இருக்கோம் இவன் மரியாதையை பற்றி பேசுகிறானையா ம் இனிமே நீங்கள் தான் இங்கே கிங்கு ஆமாம் கொச்சா இனிமே நீங்கள் தாராளமாக கோ பண்ணலாம் யாரும் உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க கோவப்படாமல் இருந்ததுனால தப்பிச்சு ஒரு வேளை கோவப்பட்டிருந்தா குழி தோண்டி அழுதமேனைக்கு புதைச்சிட்டு இனிமே தாண்டா இந்த கொச்சா யாருன்னு ஒவ்வொரு ரவுடியும் பார்க்க போகிறான் இப்பதான் நீ உண்மையான கோச்சா ஆஹா அடி வாங்கினதுக்கே இப்படின்னா அடி கொடுத்துருந்தா தேவ என்னது சித்ரா நம்மளை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கா ஒருவேளை பணம் கேட்க வர்றாளோ என்னை மன்னிச்சுட்டு கோச்சா என்ன அது மன்னிப்பா கராத்தேவில் போடக்கூடாத ஸ்டெப்பெல்லாம் போட்டு என்னை அடித்து தம்சம் பண்ணிட்டு இப்போ வந்து மன்னிப்பா கேட்குற ஆமாம் கோச்சா நாம் அடி வாங்கினதை ஒருவேளை பார்த்துருப்பாலோ ஆமாம் உனக்கு என்னாச்சு நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் ஆஹா கேள்விதாயா பட்டிருக்கா நல்ல வேலை நேரில் பார்க்கல தவசி ஆளுங்களே உன்னை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாங்களாமே ஆஹா இப்போ வாட்சி நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே நீ சாதாரணமாக யாரையுமே அடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்ட நல்ல வேலை நாம் அடி மட்டும்தான் வாங்குவோன்னு தெரிஞ்சுக்காமல் போனாலே அது வரைக்கும் சந்தோஷம் ஆமாம் இங்கே நடந்ததை உனக்கு யாரு சொன்னால் இங்கே அண்ணன் தான் சொன்ன ஆமா தவசியோட ஆளுன்னு சொல்லி உன்னை அடிச்சுட்டு மன்னிப்பு கேட்டாரே ஆஹா குடும்பமே ரவுடி குடும்பமா இருக்கும் போல இருக்க தங்கச்சி அன்னைக்கு துவைச்சா அண்ணன் இன்னைக்கு துவச்சிட்டு போயிட்டான் கொஞ்ச அடி வாங்காம நிம்மதியா இருக்கும் வளர்ந்தான் மண்டைய சித்ரா தவசி ஆளுங்க எப்பப்பா நான் ரவுடின்னு சொன்னதும் போதும் இவனுங்க கிட்ட அடி வாங்குறதும் போதும் நம்ம பொறப்ப கடவுள் இப்படி ஆக்கிட்டான் ஐயா ரவுடி போஸ்ட்டிங்க ரிசைன் பண்ணவும் முடியலை சரி என்ன பண்ணுறது நம்ம தலை எழுத்து கொஞ்ச நாளை பிரச்சனை எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கு இப்படியே போயிடணும் கொச்சா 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 டிஷு அம்மா ஏன்டா கத்தியை பயமுறுத்துகிற கொச்சா உனக்கு ஒருத்தர் சவால் விட்டுருக்கான் ஆஹா இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக போதும்னு நினைச்சோம் அதுக்குள்ளே எவனோ ஒருத்தன் சவால் விட்டுட்டான் ஐயா இவன் வெளியே போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பிடிச்சிட்டு தான் வர்றான் ஏண்டா இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இருக்காதா சவால் விரதா இருந்தா என்கிட்ட நேரில் வந்து விட வேண்டியதாடா உங்ககிட்ட கிட்டே எதுக்கடா விட்றான் என்கிட்ட விடல கொச்சா தகவல் எனக்கு வந்தது ஏண்டா நீ இந்த ரவுடி டீம்ல செய்தி தொடர்பாளரா அப்பப்போ உனக்கு மட்டும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு கோச்சா ஆனால் நமக்கு யாரையுமே தெரியலையேடா நம்மளை கேட்காமலேயே சவால் விட்டுக்கிறானுங்க ம் ஆமாம் என்ன சவால் விட்டுருக்காங்க உங்களை சமத்தியா அடிச்சு வெயிட் அம்மா சவாலை சொல்கிறேன்னு சொன்ன நான் அடி வாங்கினதை சொல்லி காட்டுறியா கண்டினியூ நீங்கள் தான் கோச்சான்னு தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்கல்ல முதல்ல இதை தாண்டா சொல்லியிருக்கணும் சரி சொல்லு அவங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட உங்களை பற்றி ரொம்ப பயங்கரமாக பில்டப் பண்ணி சொல்லியிருக்காங்க ஆஹா அதுக்குள்ளே இங்கே ஃபேமஸ் ஆயிட்டனா ஆமாம் கோச்சா எத்தனை பேர்த்த அடிச்சிருக்க ம் ஆஹா அத்தனை பேருக்கிட்டையும் வாங்கினது நமக்கு தானேயா தெரியும் சரிடா மேலே சொல்லு உங்களை பற்றி கேள்விப்பட்டதுமே அவன் பயங்கரமாக டென்ஷனா இருக்கான் அவன் எதுக்குடா டென்ஷன் ஆகணும் ஆ என்ன குச்சானி நீ என்ன சாதாரண ஆளா ஆனால் அவன் உங்களை விட பெரிய ஆள் அவனுக்கு மேலே நீங்கள் இருக்கிறதுனால உங்கள் கூட மோதணும்னு பயங்கர வெறியில இருக்கான் ஆஹா அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே அடிதானே வாங்கினேன் அதை போய் சொன்னதுக்கு அவன் டென்ஷன் ஆயிருக்கானே அவன்கிட்டையும் நாம் அடி வாங்கணும்னு நம்ம தலையில் எழுதி இருக்கு கனெக்ஷன் எப்படி எல்லாம் போகுது பாரியா ம் கோச்சா அவன் உங்களை வள போட்டு தேடிக்கிட்டு இருக்கானா ஆஹா நாம் சிவனேன்னு தானையா இருக்கிறோம் நம்மளை அடிக்கிறதுக்கு தேடுறானுங்களா ம் இந்த உலகத்தில் அடி வாங்கிறதுக்கு நான் ஒருத்தந்தான் இருக்கும் போல இருக்கு அதுதான் வள போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க முதல்ல இந்த கோச்சாங்கிற பேரை மாற்றணும் கொச்சா உங்களை பற்றி தெரிஞ்சே அவன் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிறானா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பம் ஆயிடுச்சு ஆஹா நேரம் நமக்கு தாங்கிறது இவனுங்க என்னைக்கு தான் புரிஞ்சிக்க போகிறானுங்களோ நம்மளாலையும் வெளிப்படையாக சொல்ல முடியலையா ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்